THAMIZH SUDAR பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கவிருப்பது எழுத்தாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் சுந்தர பாண்டியபுரம் ஐயா பீட்டர் ஆண்டனி அவர்கள். ஐயா வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம். ஐயா ஐயா இப்போது தமிழக சட்டப்பேரவை தேர்தல் வரத்துக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ச சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த நிலையில் வந்து அரசியல் களம் வந்து இப்போ தான் சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு. இதை பற்றியான உங்களோட பார்வை என்ன ஐயா?
THAMIZH SUDAR அன்பர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக தேர்தல் களம் குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னதாகவே சூடு பிடிக்க தொடங்கிவிட்டது. இந்த ஆண்டின் இறுதியில்தான் தேர்தல் களம் சூடு பிடிக்கும் என்று நாம் கருதியிருந்தோம். ஆனால் இப்போது மிக முன்னரே களம் சூடு பிடிக்க தொடங்கிவிட்டது. தொடங்கி வைத்தவர் ஒன்றிய அமைச்சர், ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அவர்களும் அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூட்டணி ஒப்பந்தம் போட்டுவிட்ட பின்னர் தமிழக அரசியல் களம் இன்னும் வேகமாக பல நிகழ்வுகளை கொண்டிருக்கிறது. இந்த தேர்தல் நிலவரம், இந்த தேர்தல் முன்னேற்பாடுகள் எந்த அளவுக்கு சென்றிருக்கிறது என்றால், ஒவ்வொரு கட்சியிலேயுமே ஏதாவது ஒரு முன்னெடுப்புகள் நாம் எதிர்பார்க்காத அளவில் நடந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக கூட்டணி கட்சிகள் சில தந்தை மகன் உறவு சிதிலமடைந்த ஒரு நிலையிலேயே அது அரசியல் களத்திலும் பிரதிபலிக்கக்கூடும் என்கின்ற ஒரு ஒரு என்ன சொல்வது பிரதிபலிக்கக்கூடும் என்கின்ற ஒரு முன் அறிவிப்பை நமக்கு சொல்வது போல் அமைந்திருக்கின்றன. இன்னும் போக போக இந்த நிலைமைகளெல்லாம் இன்னும் வலுப்பெறும் என்று நாம் கருதலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே கூட்டணிகள் எப்படியெல்லாம் அமையும் அமையும் என்று ஒரு யூகத்தின் அடிப்படையில் நாம் சொல்லலாம். பாமக பாஜகவுடன் கூட்டணி அமைக்குமா அமைக்காதா, அது ஒரு குழப்பமான நிலையிலே இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதுமே பாமக கடைசி நிமிடத்தில் தான் தன்னுடைய கூட்டணி அறிவிப்புகளை செய்யும். கடைசி நிமிஷம் வரை இரு கூட்டணிகளிடமும் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள். எது சாத்தியம், எது சாத்தியமில்லை, எது லாபம், எது நஷ்டம் என்கின்ற கணக்கு போட்டு அவர்கள் கூட்டணி அமை அமைத்ததை இதற்கு முன்னர் தேர்தல்களிலே நாம் கண்டிருக்கிறோம். திரு வைகோ அவர்கள் இன்று திமுக கூட்டணியிலே இருக்கிறார்கள். ஆனால் தொகுதி பங்கீடு என்று பேச்சுவார்த்தை வரும்பொழுதெல்லாம் அவருக்கு ஏதோ சில குறைபாடுகள் இருப்பது தெரிகிறது. இது இயற்கையான ஒன்றுதான், பேசி தீர்த்து கொள்ள முடியும் என்று திமுக தலைமை கருதுகிறது. ஆனாலும் என்ன பேசினாலும் அது திருப்தி தரவில்லை என்று வைகோ தரப்பு கருதக்கூடும். அதனால் வைகோ தரப்பு சில முன்னெடுப்புகளை எடுக்கின்ற சூழ்நிலை ஏற்படக்கூடும். அரசியலில் எதுவுமே தவிர்க்கக்கூடாதவை இல்லை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி கூட்டணி அறிவிப்பு செய்த பாஜக, அதிமுக இவர்கள் இடையே ஒரு கருத்து மோதல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு சாரார் அந்த கட்சிக்குள்ளேயே ஒரு சாரார் பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருக்க கூடாது என்றும், ஒரு சாரார் அமைத்தது சரிதான் என்றும் அவர்களுக்குள்ளே சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். அதனால்தான் இரு கட்சியினுடைய தலைவர்களும் தங்களுடைய தொண்டர்களுக்கு கூட்டணி பற்றி தலைமைக்கு தெரியாமல், தலைமையிடம் கேட்காமல் யாரும் பொதுவெளியில் பேசக்கூடாது என்று கட்டளையிட்டிருக்கிறார்கள். அவர்கள் என்னதான் கட்டளையிட்டாலும் தொண்டர்கள் வாயை மூட முடியாது. உலை வாயை மூடலாம், ஊர் வாயை மூட முடியாதல்லவா? அதே போல ஆங்காங்கே தொண்டர்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டுதான் வருகிறார்கள். அமித்ஷாவை பொறுத்தளவிலே எடப்பாடியை நம்புவதற்கு கொஞ்சம் கூட சாத்தியமில்லாத ஒரு விஷயம். காரணம், கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட ஆரம்பத்திலே தேசிய முற்போக்கு கூட்டணியிலே ஒரு அங்கம் என்று அதிமுக தன்னை அறிவித்துக் கொண்டது. பிரதமர் மோடி அவர்களுடைய வலது பக்கத்திலேயோ இடது பக்கத்திலேயோ அருகிலே அமர்ந்து பத்திரிகைகளுக்கு போஸ்ட் கொடுத்தார் எடப்பாடியார். ஆனால் அப்படிப்பட்ட எடப்பாடியார் பின்னாளிலே அந்த கூட்டணியிலிருந்து விலக நேர்ந்தது. அதே போல இப்போதும் நடக்காது என்று எப்படி நிச்சயமாக சொல்ல முடியும்? நடக்கும் என்று எப்படி நிச்சயமாக சொல்ல முடியும்? இல்லை நடக்காது என்று எப்படி நிச்சயமாக சொல்ல முடியும்? ஆகவே இருதலை கொள்ளி எறும்பு போல இப்பொழுது அமித்ஷாவும் எடப்பாடியும் இருக்கிறார்கள். எடப்பாடிக்கு உள்கட்சி அழுத்தம் அதிகமாக அதிகமாக அவருடைய முடிவில் கூட மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை நோக்கித்தான் முன்கூட்டியே இந்த தேர்தல் வியூகம் அமைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் கடைசி நேரத்தில் காலை வாரிவிட்டால் எல்லோருக்குமே நஷ்டமாகி போய்விடும் அல்லவா? அதை புரிந்து கொண்டுதான் முன்கூட்டியே தேர்தல் வியூகத்தை ஒவ்வொருவரும் எடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். போக போக நமக்கு சுவாரஸ்யமான சில செய்திகள் வரக்கூடும், வந்து கொண்டிருக்கும். அப்பொழுது நம்முடைய கருத்துக்களும் வேறு விதமாக மாறும், மாறக்கூடும். திமுக கூட்டணியிலேயே பிரச்சனை உருவாக்குகிற அல்லது பிறரால் பிரச்சனை என்று கருதுகின்ற ஒரு நிலை விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் மட்டுமே இருக்கிறது. எப்படியாவது அந்த கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகளை பிரித்து விட வேண்டும் என்று வெளி சக்திகள் முயன்று கொண்டுதான் இருக்கின்றன. அது வெற்றி கிட்டுமா கிட்டாதா என்று நமக்கு தெரியாது. சமீபத்தில் கூட ஒரு செய்தி நாம் அறிந்தோம்.
பாமக ராமதாஸ் அவர்களும் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் சந்தித்து பேசினார்களோ இல்லை தூதர்கள் மூலமாக பேசிக்கொண்டார்களோ, கருத்து பரிமாற்றம் நடந்ததாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. அது எவ்வளவு தூரத்துக்கு உண்மை என்று நமக்கு தெரியாது. ஆனால் இதனுடைய விளைவு கூட்டணியை கூட பாதிக்கக்கூடும். அந்த சமயத்திலே திமுக நிலை என்ன ஆக இருக்கும் என்பதை காலம் நமக்கு சொல்லும். அப்போது நம்முடைய கருத்துக்களை சொல்லுவோம்.
நன்றி ஐயா. இவ்வளோ நேரம் வந்து உங்களோட நேரத்தை ஒதுக்கி நீங்கள் எங்களுக்காக உங்களோட கருத்தை பதிவிட்டதுக்கு நன்றி ஐயா.